இன்னைக்கு வந்து குடியை பற்றி, அதாவது TASMAC கை பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். என்னென்னா TASMAC அப்படிங்கிறதோட விரிவாக்கம் அதை முதல் நம்ம தெரிஞ்சுக்குவோம். TASMAC அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன், அதாவது தமிழில் தமிழ்நாட்டு மாநில வாணிப மையம். வாணிபம் செய்யறதுக்கு சாராயத்தை வச்சு சாராயத்தை தான் வாணிபம் செய்வோம்னு அதோட பேரை வச்சிருக்காங்க. இந்த கொடுமை எந்த எந்த ஊர்லயும் எந்த நாட்டிலையாவது இருந்திருக்கா? சாராய வியாபாரத்துக்கு தான் வாணிப மையம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதை விட ஒரு பெரிய அடுத்தடுத்து பார்த்துட்டே வாங்க. TASMAC எப்போ வந்துச்சு, அதோட வரலாறு எல்லாமே நான் எல்லா இடங்கள்லையுமே சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் குடிப்பழக்கத்துக்கு இந்த அளவுக்கு அடிமையானதுக்கு காரணம் அதை அரசாங்கம் வச்சு நடத்துறதுனால மட்டும்தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சில பேர் குடிக்கிறவங்க கேட்குறாங்க, ப்ரைவேட்டாக வச்சா மட்டும் என்ன குடிக்கிறவங்க குடிக்காமலாம் இருக்க, அப்புறம் குடிக்கிறவங்க குடிப்பாங்க. அதுக்காக எங் போகிற வர இடம், பள்ளிக்கூடத்து பக்கத்தில், கோவில் பக்கத்தில், பார்க்குற இடத்துல எல்லாம் வச்சு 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 புதுசாக நீங்கள் குடிக்க உருவாக்கி இருக்கவங்களோட எண்ணிக்கை. நீங்கள் வந்து எல்லா துறையும் இருக்குது, அரசாங்கத்தோட துறைகள் நிறைய துறைகள் இருக்குது. எந்த துறையிலுமே இந்த அளவு முன்னேற்றமே இல்லை. ஏன் இந்த TASMAC துறை மட்டும் இவ்வளோ அளவு முன்னேறி இருக்கு? அதுக்கு மட்டும் நீங்கள் மார்க்கெட்டிங்க்கு ஆள் போடுறீங்க. எப்படியாச்சும் இந்த அளவு இன்னைக்கு வித்தே ஆகணும். தீபாவளிக்கா தீபாவளிக்கு இந்த அளவு நம்ம டார்கெட்டை ரீச் பண்ணணும்னு சொல்லி விற்கிறாங்க. என்ன காரணம்? மக்கள் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும், மக்கள் உணர்ந்து பார்க்கணும். சரி, அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்னாங்களே, அதோட காரணம் என்னன்னு தெரியுமா? அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்க சம்பாதிக்கிற மற்ற எல்லாத்தையும் போய் TASMAC ல கொடுத்துடணும், அவ்வளவுதான். அது வந்து முதியோர்களுக்கும் ஊனமுற்றோருக்கும் போட்டா போதுமே. சாப்பாட்டுக்கு கூட உழைக்க முடியாத ஊதாரிகள் அங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூட நம்மளால உழைக்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு அந்த திட்டம்? அப்படியே TASMAC வருமானத்தை அதிகப்படுத்துறாங்க. அதை விட இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு போன வாட்டி இலவசமாக கொடுத்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி சில்லற அந்த அமௌண்ட் தான் வருது. அதாவது அந்த குடும்பத்துக்கு இலவசமாக கொடுத்த பொருட்களோட மதிப்பு. அதே விஷயத்துல ஒரு குடும்பத்திலேருந்து குடிக்கிறாங்க பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் குடிக்கிறாங்கல்ல, அதோ அதால அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒன்னே கால் லட்சம் ரூபா அவங்க குடும்பத்திலேருந்து போயிட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு வீணா போன மிக்சியையும் வீணா போன கிரைண்டரையும் இலவசமா கொடுத்துட்டு அதை வந்து பெருமையா நினைச்சுக்கிட்டு அதை வச்சு ஓட்டு கேட்டு மக்களை ஏமாத்துறாங்க. இங்க இப்ப இருக்கிற அரசியல் முறை தேர்தல் சார்ந்த அரசியல் தான். மக்கள் தெளிவா புரிஞ்சுக்குங்க. நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்கள வேணாலும் இருங்க, ஆனா உங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, அதை அதை பயன்படுத்தி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் இங்க நின்று போராடுறேன் அப்படின்னு காரணம் என்னன்னா, நம்ம மருத்துவர் ஐயா ஒரு போராளி அப்படிங்கிறத நான் வந்ததுல நான் ஒரு வருடமாவே நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் கட்சியோட செயல்பாடுகளை. நம்ம அன்புமணி அண்ணன் வந்து எவ்வளவு ஒரு விஷன், அதாவது எதிர்காலத்தை வந்து எப்படி யோசிக்கிறாங்க, எதிர்கால திட்டங்கள்லாம் எவ்வளவு வச்சிருக்காங்க, இந்த கொள்கைகளுக்கெல்லாம் தயவு செஞ்சு செவிமடுத்து இளைஞர்கள்னாச்சும் வாங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நல்ல தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிறத மட்டுமே கொள்கையாக கொண்டு நம்மெல்லாம் செயல்படணும். இப்போ இன்னைக்கு போராட்ட களத்துக்கு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா சாதாரணமான விஷயம் இல்லைங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே என்னுடைய பாட்டி வந்து ஜான்சி ராணி என்ஏன்னு சொல்லி நேஷனல் ஆர்மி சிங்கப்பூர்ல ஜான்சி ராணி படையில இருந்தவங்க.
அந்த ரத்தம் அந்த ரத்தம் தான் என்ன இந்த கட்சியில சேர்த்திருக்கு. அந்த ரத்தம் ஓடுறதுனால தான் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சிருக்கேன். எனக்கு ஏன்னா என்னோட சிந்தனைகள் எல்லாமே மக்களுக்காக சேவை செய்யணும், போராடணும், போராடி போராடி தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா எங்களோட வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கு நாங்க அடைஞ்சிருக்கிறது முதல் படி. எங்களோட முழு எண்ணம் பூரண மதுவிலக்கு தான். ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழ்நாட்டை நாங்க உருவாக்குவோம், நிச்சயமா உருவாக்குவோம். ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழகம் பாட்டாளி மக்கள் கட்சியால் உருவாக்கப்படும். இந்த சித்திரை திருநாள்ல நான் முடிஞ்ச பிறகு அட்டன் பண்ற முதல் மீட்டிங் இன்னைக்கு நான் பாசிட்டிவ் எனர்ஜி முழு நம்பிக்கையோட சொல்றேன், நிச்சயமா நாங்க வெற்றி பெறுவோம், அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு சகோதரி சிவரஞ்சனி வந்து இணைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா இளைஞர்களும் வருவாங்க. தமிழ்நாடே வரப்போகுதுங்க நம்ம பின்னாடி, தமிழ்நாடே நம்மளோட சேரப்போகுது. இன்னும் கூடிய விரைவில் நம்மளோட கட்சி நம்மளோட கட்சி மட்டும்தான் இருக்க போகுதுன்னா அந்த மேடையில சொல்றது இல்லை, எல்லா மேடையிலையும் சொல்றேன், நம்முடைய வெற்றி நிரந்தரமான வெற்றி. நிரந்தரமான வெற்றி என்றால் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் திரும்ப வேற எந்த கட்சிக்கும் இடமே கிடையாது, அடையாளமே இல்லாம போயிடுவாங்க. பேரும் இருக்காது, சின்னமும் இருக்காது. ஏற்கனவே அதெல்லாம் இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் எதிர்காலத்துல சுத்தமாவே இருக்காது. இதே மாதிரி நம்மளோட முன்னேற்றம் இதுல மட்டும் இல்ல, எல்லா விஷயத்துலையுமே நம்ம போய்கிட்டே இருக்கோம். நீங்க பொதுமக்களை சந்திக்கும் போதெல்லாம் சொல்லுங்க, இந்த மாதிரி TASMAC கை வந்து முழுமையா ஒழிக்கணும்னு பெண்கள் நினைச்சா அது நம்ம ஐயாவால மட்டும்தான் முடியும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம்மள்ட்ட இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கான தீர்வு எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்க. எல்லாரும் இணைந்து செயல்படணும், செயல்பட ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம்.